சாலை விபத்தில் தேமுதிக நிர்வாகி காயம். தலைமை கழகம் உத்தரவின் பேரில் உடல் நலம் விசாரித்த குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய தேமுதிக செயலாளர். சென்னை போரூர் அடுத்த கொளப்பாக்கத்தை சேர்ந்தவர் கார்த்திக். இவர் கொளப்பாக்கம் ஊராட்சி தேமுதிக செயலாளராக உள்ளார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு கொளப்பாக்கத்தில் இருந்து கார்த்திக் டூவீலரில் சென்றபோது சாலை விபத்தில் கீழே விழுந்ததில் கைமுறிவு ஏற்பட்டு காயமடைந்தார். கொளப்பாக்கம் ஊராட்சி தேமுதிக செயலாளர் கார்த்திக் சாலை விபத்தில் காயமடைந்த செய்தி தேமுதிக தலைமை அலுவலகத்திற்கு தெரியவந்தது. இதனை அடுத்து தேமுதிக கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் உத்தரவின் பேரில் தென்சென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் சூர்யா அவர்களுக்கு தகவல் தெரிவித்து உடல் நலம் குறித்து விசாரிக்க உத்தரவிட்டிருந்தனர். தென்சென்னை தெற்கு மாவட்ட தேமுதிக செயலாளர் சூர்யா அவர்களின் அறிவுரைப்படி குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய தேமுதிக கழக செயலாளர் ஐயப்பன் தாங்கல் குமார் ஒன்றிய நிர்வாகிகளுடன் சேர்ந்து விபத்தில் காயமடைந்த கொளப்பாக்கம் கார்த்திக் அவர்களின் இல்லத்திற்கு சென்று அவரின் உடல்நிலை குறித்து விசாரித்தனர். மேலும் அவருக்கு தேவையான மருத்துவ உதவிகளை செய்வதாக உறுதியளித்து உடல்நலம் விசாரித்தனர். இதில் குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் தசரதன், கொளப்பாக்கம் ஊராட்சி துணை செயலாளர் கோட்டி, வார்டு செயலாளர்கள் பிரபு, பழனி, நிர்வாகிகள் ஆனந்த், லோகு, ஸ்டீபன், ஜோதி ஆகியோர் உடனிருந்தனர். இதேபோன்று குன்றத்தூர் மாதா மருத்துவமனையில் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த கோவூர் ஊராட்சி தேமுதிக செயலாளர் முருகன் அவர்களை குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய தேமுதிக செயலாளர் ஐயப்பன் தாங்கல் குமார் ஒன்றிய நிர்வாகிகளுடன் சேர்ந்து மருத்துவமனைக்கு சென்று உடல்நலம் குறித்து விசாரித்தார். மேலும் முருகன் அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை செய்வதாக உறுதியளித்து ஆறுதல் தெரிவித்தார். இதில் குன்றத்தூர் ஒன்றிய அவைத்தலைவர் சரவணன், ஒன்றிய துணை செயலாளர் நெல்சன், கிளை செயலாளர் மோகன், நிர்வாகிகள் ராஜேந்திரன், ரவி, துரை உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.